Praise Lord, brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. செப்பனியா புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 20வது வசனம். அன்பு தேவ பிள்ளை, உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்பதே கர்த்தர் இன்று உங்களுக்கு கொடுக்கும் வைராக்கியமான வாக்குத்தத்தம். ஜனங்கள் உங்களுடைய பெயருக்கு அவகீர்த்தி உண்டு பண்ண நினைக்கலாம், உங்களை தூற்றி திரியலாம், அசிங்கப்படுத்தலாம். ஆனால் கர்த்தர் உங்களுடைய பட்சத்தில் இருக்கிறபடினால் அவர் சத்துருவினுடைய சதி ஆலோசனைகளை எல்லாம் நிர்மூலமாக்கி நிச்சயமாகவே உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். ஹல்லேலூயா. நம்புங்க, விசுவாசிங்க தேவ பிள்ளைகளே. தேவ பிள்ளையே, சில வருடங்களுக்கு முன்பு ஒரு விசுவாச குடும்பத்தை சந்தித்து பேசின போது அவர்கள் என்னிடம் சொன்னது, நாங்கள் வெறுங்கையாக இந்த பட்டணத்திற்கு வந்தோம். வறுமை, எப்படி பஞ்சம் பசி வறுமை எங்களை மிகவும் வாட்டியது. வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியாமல் மகா வேதனையோடு பண்ணோம். எப்படி மகா வேதனைப்பட்டோம். எங்களிடம் இருந்ததெல்லாம் ஜெபம் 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 மட்டும்தான். ஜெபித்து கொண்டே இருந்தோம். நாங்கள் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டோம். ஹல்லேலூயா. விடாப்பிடியாக ஜெபித்து ஒரு தொழிலை ஆரம்பித்தோம். ஏசப்பாட்ட கேட்டு ஒரு தொழிலை ஆரம்பித்தோம். கர்த்தர் அந்த தொழிலை மகா மேன்மையாய் ஆசீர்வதித்தார். எங்கள் உறவினர் மத்தியிலே கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக எங்களை வைத்தார். நாங்கள் மேன்மையாய் உயர்த்தப்படுவதற்கு வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வாக்குத்தத்த வசனமே காரணம். நாங்கள் அதை தினமும் வாசித்து அதை நம்புவோம், அதை விசுவாசித்து ஜெபிப்போம். அது எங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாய் இருந்தது என்றார்கள். தேவ பிள்ளை, அவருடைய வீட்டு சுவரில் எப்படின்னா, அவங்க வீட்டு ஃப்ரெண்டு சுவர்ல, உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 20வது வசனம் வாக்குத்தத்தம் பெரிதாக எழுதப்பட்டிருந்தது. கர்த்தர் வாக்களித்தபடியே அவர்களை ஆவிக்குரிய பிரகாரமாகவும் உலக பிரகாரமாகவும் மகா மேன்மையான இடத்திலே வைத்தார். தேவப்பிள்ளை, கர்த்தர் ஆபிரகாமை அழைத்த போது, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொன்னார். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல கர்த்தர் சொன்னபடியே ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். ஆபிரகாமுக்கு உலக பிரகாரமான, எப்படி உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களும் இருந்தது. அவருக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் யாருக்கு இருந்தது? ஆபிரகாமுக்கு. தேவப்பிள்ளை, அதுபோல உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களும் இருந்தது. நீதியான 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 நித்தியமான ஆசீர்வாதங்களும் இருந்தது. தேவப்பிள்ளை, யூதர்களும் இஸ்ரவேலரும் ஆபிரகாமை தங்களுடைய பிதா என்று அழைக்கிறார்கள். இவர் முற்பிதாக்களிலே மூத்தவரும் விசேஷித்தமானவரும் என்று இஸ்லாமியர்கள் ஆபிரகாமை ஹல்லேலூயா இப்ராஹிம் நபி, எப்படி இப்ராஹிம் நதி என்றும் பெரிய தீர்க்கதரிசியும் என்றும் சொல்லுகிறார்கள். புதிய ஏற்பாட்டிலும் இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறு பற்றி மத்தேயு 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் 1ஆம் வசனம் சொல்லுகிறது. சொல்லும்போது ஆபிரகாமின் குமாரனும் தாவீதின் குமாரனுமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் விசுவாசிகளின் தகப்பன் என்றும் எபிரேயரின் பிதா என்றும் அழைக்கப்பட்டார். உண்மையாகவே ஆபிரகாமினுடைய பெயரை கர்த்தர் பெருமைப்படுத்தினார். பிள்ளை, கர்த்தர் உங்களையும் இந்த பூமியிலே கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். இனி கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்கும் தேவனிடத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று எங்களுக்கு இந்த நாட்களில் வாக்கு கொடுத்த எங்கள் அன்பின் தகப்பனே ஏசப்பா, உம ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தம் எங்களுடைய வாழ்க்கையில 100க்கு 100 நிறைவேறுவதற்கு தடையாக எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாவ காரியங்கள், சாப காரியங்கள், சபிக்கப்பட்ட காரியங்கள், உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஆண்டவரே எதுவாக இருந்தாங்க, எங்கள் தொழிலாக இருக்கட்டும், வேலையாக, வியாபாரத்தில், குடும்ப வாழ்க்கையில, அந்த வாழ்க்கையில எதுல இருந்தாலும் சரி, அத்தனை தடைகளையும் மாற்றி ஆண்டவரே பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்குள்ளும் எங்களோடு படித்தவர்களுக்குள்ளும் எங்களோடு பழகினவர் ஜனங்கள் மத்தியிலும் ஆண்டவரே எங்கள் சொந்த பந்தங்கள் மத்தியிலும் ஆண்டவரே எங்களை ஆண்டவர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக நீர் வைப்பேன்னு வாக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை 100க்கு 100 நிறைவேற்றுவீராக என்று ஆண்டவரே மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆவியானவர் தாமே கிருபை செய்வீராக, அற்புதம் செய்வீராக. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஆண்டவரே உங்களை சுற்றியுள்ள எல்லா ஜனங்கள் மத்தியிலும் ஆண்டவரை இழந்து போனதெல்லாம் திருப்பி கொடுத்து ஆசீர்வதித்து ஆண்டவரை கீர்த்தியும் புகழ்ச்சியாக வைத்து ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.